வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொந்த ஊர் வீரம் சொன்னாலும் தமிழர் பாரம்பரியம் மாறாது. வாழ்க்கையை வாழ்வதற்காக மட்டுமே jallikattu என்ற ஒரு நிகழ்வை நான் கையில் எடுத்தேன்.
ஜல்லி மாட்டுக்கு மொதல் ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. jallikattu அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. jallikattu அன்னைக்கு குடும்பத்தில் குடும்ப உரு குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து கணவன் மனைவியாக இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு வாரத்துக்கு ஒரு மாதிரி பத்தியமான ஒரு கடுமையான விரதத்தெல்லாம் இருந்து தான் தங்களை தயார்படுத்தி அந்த பரிசுத்தத்தோடு போய் தான் அந்த காளையவே பிடிப்பாங்க. களத்தில் தோத்தாலும் உயிர் போயிடும், தமிழனுக்கு மானம் போனாலும் உயிரை விட்டுருவான். இது ரெண்டுத்துக்குமானது போட்டி தான் இந்த jallikattu.
அது ஒரு போதை. அந்த போதை அது ரசித்து பார்த்தா மட்டும்தான் அந்த போதை தெரியும். உயிரோட விளையாடுறப்ப தான் அந்த போதை தெரியும். அது ஒரு விதமான ஒரு போதை, காட்டில் போகிற மாதிரி அது ஒரு போதை. அது.
ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்புறம் jallikattu. இப்போ ஏனோ தானோன்னு போய் இறக்குறாங்க, நடந்துருது, டோக்கன் கொடுத்துட்றாங்க, எப்படி நடத்திடுறாங்க. அதிகபட்சம் எடுத்திங்கன்னா ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் உள்ளே நிற்போம். அவ்வளோ போட்டியில் தான் மாடு பிடிப்போம். இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி பேர்த்தையும் முப்பது பேர்த்தையும் வச்சுட்டு விளாட்ற மாடு கூட விளாட மாட்டேங்குது, ஓடி போயிடுது.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொந்த ஊர் வீரம் சொன்னாலும் தமிழர் பாரம்பரியம் மாறாது. அப்படி போற்றுகின்ற வகையிலே காலங்காலமாக தமிழரின் பாரம்பரியத்தையும் தமிழரின் பண்பாட்டையும் காப்பதற்காகவே எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட மாபெரும் மகத்தான மாடுபிடி வீரர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் வாழ்க்கையை வாழ்வதற்காக மட்டுமே jallikattu என்ற ஒரு நிகழ்வை நான் கையில் எடுத்தேன்.
இந்த pongal இந்த மாதம்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த டைமில் என்ன மழை பெஞ்சிருதுங்களா நேச்சுராகவே. அப்போ என்ன பண்ணும், கம்மாக்கரையெல்லாம் தண்ணி வந்து ஆரம்பிச்சிடும். ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க ஸ்போர்ட்ஸு, கம்மாக்கரை தண்ணி இந்த மாதிரி கிணத்துல இருக்கவங்க நீந்த ஆரம்பிச்சிருவாங்க. சைக்கிள் ஸ்கூல் சைக்கிளு ஜாகிங் போக ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி கறி ஒரு ஜல்லி மாட்டுக்கு மொதல் ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. jallikattu அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. jallikattu அன்னைக்கு குடும்பத்தில் குடும்ப உரு குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து கணவன் மனைவியாக இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு வாரத்துக்கு ஒரு மாதிரி பத்தியமான ஒரு கடுமையான விரதத்தெல்லாம் இருந்து தான் தங்களை தயார்படுத்தி அந்த பரிசுத்தத்தோடு போய் தான் அந்த காளையவே பிடிப்பாங்க. களத்தில் தோத்தாலும் உயிர் போயிடும், தமிழனுக்கு மானம் போனாலும் உயிரை விட்டுருவான். இது ரெண்டுத்துக்குமானது போட்டி தான் இந்த jallikattu.
தமிழ்நாட்டிலே இப்போ அதிக வாடி உள்ளது புதுக்கோட்டை தான்.
ம்.
கிட்டத்தட்ட நானூறு வாடிகள்கிட்ட புதுக்கோட்டையில் இருக்குது. jallikattu நானூறு வாடிகள்கிட்ட புதுக்கோட்டையில் இருக்குது.
நானூறு வாடி வாசல் இருக்கா? ஓகே.
அதில் வந்து இப்போ கூட இரநூத்தம்பது வாடி இப்போ உடனே இப்போ இது இது பண்ணிட்டாங்க இந்த வருஷத்துக்குள்ளது. நான் சின்ன பிள்ளையில நம்ம வீட்டு ஓரத்தில் தான் நம்ம வீடு, ரோட்டு ஓரத்தில் தான் நம்ம வீடு.
ம்.
அதில் தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஃபுல்லாக மாடை ஓட்டிக்கிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அந்த சவுண்டு சலக்கு சலக்கு சலக்குன்னு அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கல நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராது. எந்திரிச்சு எப்படா அந்த வெ வெளில போகணும், வாடிக்கு போகணும், வாடிக்கு போகணும், வாடிக்கு போகணும்னு காலையில் பார்த்தா நம்ம சொந்தக்காரர் எல்லாமே மாட்டு வண்டி கட்டியிருப்பாங்க. ஏன்னா பக்கத்து ஒரு jallikattu பார்க்க போகிறக்காண்டி அந்த மாட்டு வண்டி கட்டியிருப்பாங்க. அந்த மாட்டு வண்டியில் அவங்களோட கெஞ்சி கிளறி அதில் ஏறி ஓடிடுவோம். போய் அந்த மாட்டு வண்டியிலேருந்து மாடு பார்த்துக்கிட்டே இருப்போம், மஞ்சட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம். நாளாக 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 வாடி வாசலில் கடைசியில் நிற்போம். அப்போனா அப்போல்லாம் வந்து மஞ்சட்டு அந்த லாஸ்ட்டில் மாடு பிடிச்சி ஃபஸ்ட்டில் மாதம் மாடு பிடிச்சா அந்த லாஸ்ட்டில் தான் கொண்டு விடுவாங்க மாட்டை. அங்கே ஏறின மாட்டை லாஸ்ட்டில் தான் விடுவாங்க. நாங்கள் அந்த லாஸ்ட்டில் நிற்போம். லாஸ்ட்டில் நிற்கும்போது சின்ன பிள்ளையில அங்கேருந்து அப்போ வந்து ஒரு ஸ்கூலு கட்டஸ்ட்டு போகிற வயசு தான்.
ம். என்ன வயசு அப்போ உங்களுக்கு? வீட்டிலலாம் விடுவாங்களா அப்போ?
அப்போ இல்லை வீட்டு தெரியாமல் போகிறது தான்.
ம்
லாஸ்ட்டில் நிற்போம். லாஸ்ட்டில் நிற்கும் போது என்னன்னா அங்கேருந்து ரெண்டு பேர் பிடிச்சிட்டு வந்து விடுற மாட்டை டக்குன்னு நாங்கள் ஏறிடுவோம். ஏறி கொண்டு அங்கே கடைசியாக நாங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கையில் அப்படியே நாளாக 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 கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி ஆகி போச்சு.
ம்
போய் போய் அடுத்தடுத்த மாடு பிடிக்கிற மாதிரி.
திருச்சியில் காட்டு அங்கே வந்து இளங்கோன்னு ஒருத்தர் இருக்காப்புல, நல்லா மாடு பிடிப்பாப்புல.
ம்
அவரை பார்த்து அங்கே டீ வந்து ரொம்ப பெருமையாக பேசுவாங்க அவரை. ஏய் மாடு அப்படி பாஞ்சிச்சிரா, சும்மா சொல்லக்கூடாதா இளங்கோ அப்படி மாடு பிடிச்சா சொல்லுவாங்க. அந்த ஊக்கத்தில் ஆர்வத்தில் நம்மளுக்கு எண்ணங்கள் ஆரம்பிச்சிருச்சு மாடு பிடிக்கணும்னு சொல்லிட்டு.
ஆமாம், செம்மையாக பாஞ்சு பிடிச்சான்டா, அந்த மாடோட வேகத்துக்கு இணையாக பிடிச்சான்னு உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ம்
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப நம்மளுக்கு ஒரு ஆர்வமாகி போச்சு. அதுலேருந்து நான் பதிமூணு வயசில் மாடு வேடிக்கைக்கு போக ஆரம்பித்தேன்.
ம்
அப்போ போக ஆரம்பி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஊர் மூணு ஊர் போனேன். போகிற நாடையில் போகிறப்ப எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு, உங்கள் பையன் ஜல்லிக்கட்டுக்கு போகிறா அப்படின்னு சொல்லுவார். அப்போனாக்கா ஊரில் மாடு ஏற்றுவாங்க. அப்போல்லாம் ஒரு ஈச்சர் வண்டி மாதிரி இருக்கும். அதை பிடிச்சி மாடு ஒரு அஞ்சு ஆறு மாடு ஒரு வண்டியில் ஏற்றுவாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏறி டாப்பில் உக்காந்துக்குவோம். டாப்பில் உட்காந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு போக வந்து மாடு பிடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன பண்ணார், இது தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ணுவோம், அங்கே மாட்டில் ஏற மாட்டோம். மாட்டில் எங்கள் அப்பா நின்றுக்குவார், பக்கத்தில் நின்றுக்குவார். எந்த வண்டியில் ஏற சொல்லி வண்டியை பார்த்துட்டே இருப்பார். அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இங்கே வந்துடும். ஒரு ஏரியா வந்து அங்கே நிற்போம். இந்த மாடு ஏற்றி அங்கே வரும். அங்கே வரப்போ அங்கேருந்து மாடு ஏறி போவோம். அதனால் வீட்டில் எங்கள் அப்பா மாட்டு வேடிக்கைனால என்னை வலை போட்டு தேட ஆரம்பிச்சிட்டு அன்றைக்கி லீவ் போட்டு வீட்டிலே இருந்துருவார். என்னை விட மாட்டார். எங்கிட்ட கண்ணு சிம்பிளார் அங்கே ஒரு பாத்ரூம் வந்து போயிட்டா போதும், ஆள் இங்கே எஸ்கேப் ஆயிரும். நைட்டு வீட்டுக்கு வந்துடும். வந்து குச்சி எடுத்து பிரி பிரி பிரின்னு பிரிப்பார். அடி வாங்கிட்டு மறுபடியும் jallikattu தான். அது அவ்வளோ ஒரு உயிரோடு அதை ஊர்னது. அதை ரசித்தாக்கா அதை யாரும் விட மாட்டாங்க. அதை அது ஒரு வித்தியாசமான ஒரு போதை. அது மாட்டு வேடி jallikattu.
ம் போதை.
அப்படி வரும்போது மாடு பிடிக்கிறேன், அது ஒரு போதை. அந்த போதை அதை ரசித்து பார்த்தா மட்டும்தான் அந்த போதை தெரியும். உயிரோட விளையாடுறப்ப தான் அந்த போதை தெரியும். அது ஒரு விதமான ஒரு போதை, காட்டில் போகிற மாதிரி அது ஒரு போதை அது. அப்புறம் இருக்கப்ப நான் மாடு பிடிக்க ஆரம்பிக்கிறேன். மாடு பிடிக்கிறப்ப இங்கே பதிமூணு வயசு மாடு பிடிக்கிறேன்.
என்ன வயசு அப்போ உங்களுக்கு? பதிமூணு வயசுல மாடு பிடிக்க போயிட்டீங்க. ம்
எனக்கு ஒரு பதிமூணு வயசு, கண்ணனூர்னு ஒரு jallikattu.
ம்
அந்த ஜல்லிக்கட்டில் போய் டென்த்து, பதினாலு வயசு டென்த்து எக்ஸாமு முடிச்சுட்டு டவுஸ் ரோடே போகிறோம். அந்த ஊரில் தான் மொதல் அட்டம்ப்ட்டு ஒரு ஒரு சின்ன கண்ணு குட்டி பிடிக்கிறேன்.
தூக்கி உதச்சி எறிஞ்சிருச்சு. அது நமக்கு அப்போ ஒரு ஃபீல், தூக்கிடுச்சு உதச்சி எறிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அதுலேருந்து தொடர்ச்சியாக எல்லா ஊர் ஜல்லிக்கட்டும் போவேன். எல்லா ஊர்லேயும் போய் பிடிக்கிறது வந்து கொஞ்சம் நாளாகி தான் பிடிக்க ஆரம்பித்தோம். ஏன்னா எடுத்தோடனே உள்ளே போயெல்லாம் பிடிச்ச முடியாது, நமக்கு சீனியாரிட்டி இருக்காங்க, பயமாகவும் இருக்கும். நாங்கள் அப்படியே நான் என் கூட ஒரு நாலஞ்சு பசங்க, பத்து பசங்க, இருபது பசங்க அப்படியே நாலாவது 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 போய் அப்படியே கற்றுக்கிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதே ஊரில் அந்த வருஷம் அதே ஊரில் அதுக்கு அடுத்து ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து அதே ஊரில் நம்மளை பேர் சொல்கிற மாதிரி மாடு பிடிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் திருச்சி, அப்புறம் மதுரை, அப்புறம் புதுக்கோட்டை, இப்படியே ஒரு லெவலுக்கு மேலே அப்படியே சுற்றி வர ஆரம்பிச்சிட்டோம். jallikattu பார்த்திங்கன்னா அதிகபட்சம் எடுத்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க. அப்போ மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க.
மதியானம்.
இப்போ மாடு எல்லா ஊர்லேருந்து வரணும் சார், எல்லா ஊர்லேருந்து வேனில் ஏற்றி வருவாங்க.
ஏன் எதனால் அந்த பன்னெண்டு மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறாங்க?
இப்போ தான் எல்லாம் நம்ம போட்டெல்லாம் செலவு பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். அப்போல்லாம் கிடையாது.
ம்
பார்க்க வைப்பாங்க, உங்களுக்கு வாடகை இவ்வளோ, சாப்பாடு இவ்வளோ, இவங்க வீட்டில் கொண்டு போய் நீங்கள் மாடை இறக்கிருங்க, அங்கே வீட்டில் எல்லாமே இருக்கும், சாப்பிட்லாம்.
ம்
அவங்க வீட்டிலேருந்து மேலதாளம்லாம் வச்சு நம்மளை பட்டி கொண்டு போவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்புறம் jallikattu. இப்போ ஏனோ தானோன்னு போய் இறக்குறாங்க, நடந்துருது, டோக்கன் கொடுத்துட்றாங்க, எப்படி நடத்திடுறாங்க. அப்போ ஜல்லிக்கட்டுலாம் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அவங்க வீ வீட்டிலேருந்து, இப்போ நம்ம மாமா வந்து ஒரு ஊரில் இருக்காருன்னா அவர் ஊருக்கு கொண்டு போவோம் jallikattu, மாடு கொண்டு போவோம்.
ம்
அந்த மாட்டை அவர் வீட்டில் இறக்கி நம்ம கூட போகிற பத்து இருபது பேர்த்துக்கு சாப்பாடாக்கி போட்டு அங்கேருந்து மேலதாளம் வச்சு மாட்டுங்களுக்கு துண்டு கட்டி இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்து கொண்டு போவாங்க. நாங்களும் கூட போவோம், மாட்டை ஓட்டிகிட்டு போவோம். அங்கே போய் இப்போ டோக்கன் சிஸ்டம் மாதிரிலாம் கிடையாது, பின்னாடி வாடி தான், யாருக்கு திறமை இருக்கோ ஓட்டி அவுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ வர சண்டை மாதிரிலாம் அப்போ வரவே வராது சார். நம்ம மாடு ஓட்டுறோமா, நம்ம நண்பர்கள் பின்னாடி மாமன் மச்சான் பேசிக்குவாங்க, தெரியாத மாதிரி இருந்தாலும் பேசிக்குவாங்க. மாப்பிள்ள நான் உள்ளே விட்டுக்கிறேன்டா, நான் உள்ளே விட்டுக்கிறேன்டா அப்படின்னு பேசிக்குவாங்க. நீட்டாக நடக்கும், சண்டையே வராது. இப்போ வர மாதிரிலாம் சண்டையெல்லாம் வராது. இப்போலாம் எவ்வளோ தள்ளுமுள்ளாகுது, அடி அடி ஆகுது. இப்போ வர மாதிரிலாம் சண்டை எனக்கு விவரம் தெரிஞ்சு ஆகாது, புரியுதுங்களா?
ம்
ரெண்டு மணிக்கு மேலே தான் விளையாட்டு மாடு அவுப்பாங்க.
ரெண்டு மணிக்கு மேலே தான் விளையாட்டு மாடு வரும்.
நின்று விளையாடுற மாதிரி, அண்ணன் சொன்ன மாதிரி நின்று விளையாட்டு மாடு அவுப்பாங்க. அண்ணன் பிடிக்கிறப்பெல்லாம் நான் டவுசர் போட்டு வேடிக்கை பார்க்குற ஆள்.
ம்
அண்ணன் பிஆர் அண்ணன் பிடிக்கிறப்பெல்லாம் நான் திருச்சி தான், அண்ணன் பிடிக்கிறப்பெல்லாம் நான் டவுசர் போட்டு வேடிக்கை பார்ப்பேன்.
ம்
இவங்க ஒரு டீமு, ஒரு டீமாக தான் அப்போயே வந்து டிஷர்ட் லோயர்னு போட்டு ஒரு டீமாகவே வருவாங்க. நாங்களாம் சின்ன பசங்க, இவங்களை வேடிக்கை பார்ப்போம். இவங்கெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வளர்ந்தோம் சார், இல்லைன்னு சொல்லல. அந்த விளையாட்டு மாடுங்கிறது ரெண்டு மணிக்கு மேலே தான் வரும். இப்போ புறவாட்டில் ஓட்டிட்டு வராங்க, அவுக்குறாங்க. அப்போல்லாம் முன்னாடியே ஓட்டு வருவாங்க. எய்த்தாப்லேயே வாடியிலேருந்து மாடு ஊற்று போவோம், எய்த்தாப்லேயே மாடு வரும், பயப்படாம ஓட்டு வருவாங்க. அங்கனே வச்சு அவுப்பாங்க. அதிகபட்சம் எடுத்திங்கன்னா ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் உள்ளே நிற்போம்.
ம்
அவ்வளோ போட்டியில் தான் மாடு பிடிப்போம். இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி பேர்த்தையும் முப்பது பேர்த்தையும் வச்சுட்டு விளையாடுற மாடு கூட விளையாட மாட்டேங்குது, ஓடி போயிடுது. அன்றைக்கி ஐநூறு பேர் அந்த கட்டு அண்ணன் சொல்கிற மாதிரி வாழை மரம் இல்லாட்டி அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நெஞ்செல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும். அதை போய் பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு கட்டி பிடிச்சி நிற்போம் அப்படியே. ஆனால் சண்டையெல்லாம் வராது. ஒரு ச ஒரு லெவலுக்கு மேலே மாப்பிள்ள நான் பிடிச்சிக்கிறேன் இந்த மாட்டை, நீ ஒதுங்கி அடுத்த மாட்டை பிடி அப்படின்னா டக்குன்னு மாறிக்குவாங்க. இப்போ வர சண்டை மாதிரிலாம் வராது. இப்போலாம் அடிச்சு நிற்கிறாங்க, எல்லாம் சின்ன பசங்க போட்டியில் நின்றுக்கிறாங்க. ரெண்டு மணிக்கு மேலே விளையாட்டு மாடை வைப்பாங்க. அஞ்சு மணி ஆறு மணி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஊரில் ஸ்ட்ரீட் லைட் தெரு லைட்டை போட்டுலாம் மாடை ஊற்றுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இரவில் எனக்கு தெரிஞ்சு தெரு லைட்டு ஃபுல்லாக எரியும், மாடை வைப்பாங்க.
இரவு நைட்டு.
அந்த அந்த வெளிச்சத்துலேயும் மாடு பிடிச்ச ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. நடந்து தான் போகணும். பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் நடந்தே போயிருக்கோம், சைக்கிளில் போயிருக்கோம்.
அது ஏன் அப்படி?
ஏற்ற மாட்டாங்க. நம்ம போனால் அந்த மாட்டை பிடிச்சி கொடுக்கணும். மாடு அவுத்து வெளியேறப்ப போய் அந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்கணும். அது வந்து ஒரு கட்டாயம் கிடையாது, என்னால் நம்ம போகிறோங்கிறதுனால பிடிச்சி கொடுப்போம். அது வந்து அது ஒரு ஜாலி. கயிறு அடிக்க போகிறதுல, மாடு பிடிக்க போகிற நேரத்தில் எல்லாம் பத்து பேர் இருபது பேர் போய் பிடிச்சி கொண்டு வந்து கொடுக்கறது. அது மாதிரி போயிட்டு வருவோம். ரிட்டர்ன் வர பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஒன்று அந்த ஏரியா அந்த ஊர்லேயே சாப்பிட்றோம். அப்படி இல்லாட்டி எங்களை கூட்டிகிட்டு போகிறவங்க அந்த மாட்டுக்காரவங்க ஏதாவது ஒரு டீ கடையில் தான் நிப்பாட்டுவாங்க. ரெண்டு பஜ்ஜி ஒரு டீ, இதான் எங்களோட உணவு. நீங்கள் என்ன சொன்னாச்சு, இதான் எங்களோட உணவு. அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம். நைட்டு வீட்டுக்கு வந்து ஒரு டீ தான், அவ்வளோதான் உணவு.
வெறும் ரெண்டு பச்சி ஒரு டீ தான். அதை குடிச்சிட்டு போய் மாடு பிடிக்க போவீங்க.
ஆமாம், போகிறப்பையும் சரி வர அங்கே இப்போ சாப்பிடுவோம். ஆனால் மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா சாப்பிட்டுட்டா மாடு பிடிக்க முடியாது.
அந்த கொஞ்சம் மந்தமாயிடும்.
ஆமாம், கொஞ்சம் மந்தமாயிரும், அதனால் பிடிக்க மாட்டாங்க. திருப்பி ரிட்டர்ன் வரப்போ அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு கடையில் நிப்பாட்டி இது மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. அப்போ நம்மள்ட்ட ஏது காசு, நம்ம இது ஸ்கூல் படிக்கிற காலேஜ், அது மாதிரி வாங்கி கொடுப்பாங்க.
ஏ
வந்து வீட்டில் இறக்கிட்டு வீட்டில் போய் நைட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி ஒரு jallikattu கிளம்புறோம்னா இன்னமும் நான் வந்து நான் jallikattu இல் பிடிக்க ஆரம்பித்த காலத்துலேருந்து சமயபுரத்தில் ஆண்டவர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. எந்நேரமாக இருந்தாலும் நைட்டு மூணு மணிக்காக இருந்தாலும் பூசாரிக்கு ஃபோன் பண்ணிடுவோம், அவர் வந்து திறந்துருவார். உள்ளே போய் சாமி கும்பிட்டு தான் நாங்கள் கோயிலுக்கு போவோம், வேடி jallikattu போவோம். அதுக்கு முன்னாடி போக மாட்டோம். இப்போ கார் வாங்குறாங்க, டூ வீலர் வாங்குறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டே தெரியல சார்.
ம்
அப்போ இருந்த jallikattuலாம் நாங்கள் நடந்து போயிட்டு வருவோம், சைக்கிளில் போயிட்டு வருவோம். அப்போல்லாம் சைக்கிள் போட்டால் பெரிய விஷயம்.
சைக்கிளில் போகிறது பெரிய விஷயம்.
அப்போல்லாம் சைக்கிள் ப்ரைஸ் வாங்கினாவே பெரிய விஷயம். சைக்கிள் அதிகபட்சம் போனால் ஒரு கிரைண்டர் போடுவாங்க, இல்லை மிக்சி போடுவாங்க, பவுனி எல்லாம் எல்லாம் ஒரு இரநூறு பவுனி இருக்குது வீட்டில். அது மாதிரி போடுறதே பெரிய விஷயம். இப்போ வந்து பத்து மாடு பிடிச்சா, அப்புறம் ஒரு மாடு பிடிச்சா சமனமாக ஏறலாம். ஒரே மாடு தான். இந்த மாடை பிடிச்சி புண்டாப்புன்னு பிடிச்சோம்னா அடுத்த ஒரு இருபது jallikattu நம்மளை பேசுவாங்க. அந்த ஜல் அல்ல அந்த வருஷம் ஃபுல்லாகவே நம்மளை பேசுவாங்க.
இருபது ஜல்லிக்கு நம்மளை பேசுவேன்.
இவனா இவன் அந்த ஊரில் அந்த jallikattu அந்த மாட்டை பிடிச்சி விட்டான்டா அப்படிமா. அதே மாதிரி எங்கள் டீம் ரெண்டு மணி, அதுக்கு முன்னாடிலாம் உள்ளே போக மாட்டோம். ரெண்டு மணிக்கு அந்த விளையாட்டு மாடு அவுக்கிறப்ப தான் உள்ளே போவோம். நாங்கள் போகிறப்பே சொல்லுவானுங்க, இந்த டீம் வந்துருச்சா இனிமேல் நல்லா இருக்குண்டா. அது ஒரு குறிப்பிட்ட டீம், எங்களை எங்களை மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட பேர் பிடிக்கிற ஆளுங்க இருக்காங்க. இப்போ எல்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. நாங்கள் இந்த லைனில் ரொம்ப ஊறி போய் போனதுனால இதை விட முடியாமல் இருக்கும்.
நான் வந்து பதினஞ்சு வயசில் வந்து ஜல்லிக்கட்டுனா என்னன்னே எனக்கு தெரியாது. நான் வந்து டென்த்து படிக்கும்போது பசங்களோட கட்டடிச்சிட்டு jallikattu பார்க்க போகிறோம். நம்ம ஊர்லேருந்து பக்கத்து ஊர் ஒரு திருமானூர்னு சொல்லி ஒரு ஊரில் வேடிக்கை பார்க்க போகிறோம். அப்போ வந்து முரட்டுக்காலன்னு சொல்லி அரியலூர் மாவட்டத்தில் முரட்டுக்காலன்னு சொல்லுவாங்க. இந்த அண்ணன் கோகுல் அண்ணன் கூட சொன்னாங்க, முரட்டுக்காலன்னு சொல்லி நல்லா மாடு பிடிப்பாங்க. நாங்கள் வந்து சும்மா வேடிக்கை பார்க்க போனவங்க தான் நாங்கள். எல்லாம் சின்ன சின்ன வயசில் எங்களுக்கு ஜல்லிக்கட்டுனா என்னன்னு தெரியாதுல்ல. நாங்கள் வந்து வேடிக்கை பார்க்க போய் முரட்டுக்கால அண்ணனை வச்சு தான் ஜல்லிக்கட்டே எங்களுக்கு என்னன்னு தெரியுது.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் jallikattu உள்ளே வரோம். சரி அண்ணன் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி, அண்ணே ஜல்லிக்கட்டை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்களும் மாடு பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கடா எல்லாம் பிடிக்கலாம், ஏன்னா நம்மள நம்மளோட தமிழனுடைய பாரம்பரியம் நம்ம கலாச்சாரத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அண்ணன் தான் மொத மொத வந்து எங்களை ஜல்லிக்கட்டில் அப்போ எங்களுக்கு எத்தனை பதினஞ்சு வயசில் வந்து சின்ன சின்ன கண்ணுக்குட்டியாக பார்த்து எங்களை மாடு பிடிக்க வச்சதுன்னா அவங்க தான். அப் அப்புறம் எங்கள் மாமா எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, மாடு பிடிக்கணும்னா சரி பிடிக்கணும்னு ஆசைப்பட்றா வா பிடி அப்படின்னாங்க. நம்ம வீட்டில் மட்டும் விடவே இல்லை. எங்கள் வீட்டில் அப்பா நான் ஜல்லிக்கட்டுக்கு போகிறேன், ஏன்னா முத முத நான் எங்கள் அப்பாட்ட தான் சொன்னேன், அப்பா எனக்கு ஜல்லிக்கட்டில் மாடு பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் வந்து மாடு பிடிக்கணும்ப்பா, என்னை மாடு பிடிக்க விடுங்க அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் வேணாண்டா, மாடு பிடிக்க போகக்கூடாது.
என்ன வயசில் என்ன வயசில் கேட்டீங்க?
எனக்கு வந்து டென்த்து படிச்சிருந்தேன் பதினஞ்சு வயசில்.
பதினஞ்சு வயசில்.
பதினஞ்சு வயசில் நான் போய் எங்கள் அப்பாட்ட கேட்டுட்டேன், அப்பா எனக்கு மாடு பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் மாடு பிடிக்கணும் அப்படின்னு போய் கேட்டப்ப எங்கள் அப்பா இல்லை அதெல்லாம் பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி என்னை இது பண்ணிட்டாங்க.
ம்
திரும்ப எங்கள் மாமாவோட திருட்டுத்தனமாக சரி எங்கள் மாமா எங்கள் ஊரில் எங்கள் அண்ணன் எல்லாத்தோடையும் சேர்ந்து இந்த ஜல்லிக்கட்டில் மாடு வைக்க போகிறவங்களோட போயிட்டு அப்போ தான் நானும் பிடிக்கிற மாமா அப்படின்னு சொல்லி எங்கள் மாமாவோட டீஷர்ட்டை கழட்டி என்கிட்ட கொடுத்தாங்க. நீ வாடா அப்படி தான் பிடிக்கணும் வரணும்னு சொல்லி என்னை மொத மொத வந்து சின்ன பட்டாக்காடுன்னு சொல்லி ஒரு ஊரில் மாடு பிடிக்க விட்டாங்க.
ரெண்டு பேர் தான் நிற்கிறோம்.
ம்
இவர் கிழக்கு பக்க கட்டையில் நிற்கிறேன், மேற்கு பக்க கட்டையில் நிற்கிறேன்.
ஆ
இந்த மாடு பேர் சொன்ன உடனே ஒருத்தன் கூட இல்லை வாடியில், எல்லாம் ஓடிட்டாங்க. அப்போ தம்பி சொல்கிறாப்புல என்கிட்ட, அண்ணே குத்துனா ஒரு குத்து ஒரு குத்து, ரெண்டாவது குத்து குத்துக்கலாம், இன்னும் ஒன்னே குத்துனா நான் கட்டிப்பிடி, என்னைய குத்துனா நீ கட்டுப்பிடி என்ன அப்படின்னா. இவர் கிழக்கு உங்களை குத்துனா நான் கட்டிடுவேன், என்னைய குத்துறதுக்குள்ள நீங்கள் கட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நிற்கிறோம்.
இல்லை இல்லை ஒன்றை குத்துனாலும் என்ன சொன்னீங்க? ஆ
மாடு அவுக்குறதுக்குள்ள திமிழ் கட்டுறது ஆ அப்படின்னு சொல்கிறாரு.
அது கட்டிருங்கன்னா அது என்ன எனக்கு புரியல எனக்கு. ஓ, அந்த இதை கட்டி, ஓகே உங்க ஓகே.
இவருக்கு கிழக்கு பக்கம் நிற்கிறார், நான் மேற்கு பக்கம் நிற்கிறேன்.
ம்
அந்த மாடு வந்தோடனே ரெண்டு பக்கமே ரொம்ப ஸ்பீடாக குத்தும். அப்போ வந்த சோழில் கிழக்கு பக்கம் என் தம்பி பக்கம் குத்த நான் மாட்டை கட்டிட்டேன்.
ஆ ஓகே.
மாட்டை கட்டினா அது தொடாத மாடு,
ஓ, எந்த பக்கம் சாயுதோ அதுக்கு ஆப்போசிட் டக்குன்னு பிடிச்சிருங்கன்னு சொல்கிறீங்க.
நான் ஆப்போசிட்டில் கட்டணும், நான் கட்டிட்டேன்.
ச செம ஸ்ட்ராட்டஜி இது.
ஆ ஒரு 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 செகண்ட் கண் மூடி கண் திறக்கிற டைம் தான் அந்த மாட்டுக்கு டைமு, குத்திடும்.
ஆ
குத்த விடலை, கட்டிட்டேன். கைப்படாத மாட்டை கொண்டு வந்து மாடு கத்துது, ஆமான்னு கத்து பயங்கரமாக ஜம்ப் பண்ணுது. அப்போ ஆடியன்ஸ் எல்லாம் கத்துறாங்க, எவ்வளோ நேரம் மாட்டில் இருப்பார், மாடு பிடி வெட்டச்சுன்னு அறிவிச்சா என்ன கமிட்டி அப்படின்னு. அப்புறம் மாடு பிடி வெட்டச்சாரு. அப்போல்லாம் ரொம்ப எங்களுக்கு வேஷ்டி துண்டு இந்த ஒரு சின்ன குத்து விளக்கு கொடுத்தாங்க.
அப்போ அந்த மாடை பிடிச்சதுக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க? குத்து விளக்குக்கு.
கோயிலில் கொண்டு வச்சுருவோம் ஒரு சின்ன குத்.
குத்து விளக்கு கொடுத்து குத்து விளக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் குத்து வாங்கியிருந்தீங்கன்னா என்ன இருக்கும்?
ஆமாம், அதே குத்துலாம் நிறையா வாங்கியிருக்கோம். எனக்கு குடலே வந்திருக்கு, குடலே வந்து மதுரை மீனாட்சியில் வச்சு பார்த்துருக்காங்க.
குத்தி இப்போ கூட. ஆ.